பொதுச் சொத்து சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு இன்று பிற்பகல் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீள எடுத்துக்கொள்ள கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் பொதுச் சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவின் உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதனோடு தொடர்புடைய சட்ட நடவடிக்கைகள் இன்று நீதிமன்றத்தில் ஆராயப்பட்டது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரம் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். சட்டத்தரணிகள் குழு பிணை பெறுவதற்காக நீதிமன்றத்தில் பல குறிப்பிட்ட சமர்ப்பணங்களை முன்வைத்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவின் இதயத்தில் உள்ள நான்கு முக்கிய தமனிகளில் மூன்று அடைபட்டுள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரட்ன நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி அந்த மருத்துவ நிலைமைகள் தொடர்பான அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதய திசு இறப்பு மற்றும் நுரையீரல் தொற்றுக்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் அவரது சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு சுட்டிக்காட்டினார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரட்ன நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க இங்கிலாந்து சென்றிருந்த போது எந்த அரச தலைவரையும் சந்திக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதே நேரம் இந்த சம்பவம் தொடர்பாக தணிக்கை நடத்த ஜனாதிபதி செயலகத்தின் தணிக்கை அதிகாரிக்கு அதிகாரம் இல்லை என்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக ஏற்பட்ட அனைத்து செலவுகளும் ஜனாதிபதி செலவின தலைப்பின் கீழ் இருந்ததால் தேசிய தணிக்கை அலுவலகம் நடத்திய தணிக்கையில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை என்றும் அந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன்போது முறைப்பாட்டாளர் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பினர் நீதிமன்றத்தில் முன்வைத்த சாட்சிகள் மற்றும் சமர்ப்பணங்களை ஆராய்ந்ததன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதியை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. அதன்படி சந்தேக நபரை தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர இந்த உத்தரவை பிறப்பித்தார். சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட போது கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. அடக்குமுறைக்கு எதிராக என்ற கோஷத்தோடு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முன்னெடுத்த போராட்டத்தின் காரணமாக இவ்வாறு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. நீதிமன்ற வளாகத்துக்கு செல்லும் வீதி பாதுகாப்பு படையினரால் மூடப்பட்டு குறைந்த எண்ணிக்கையிலான மக்கள் மட்டுமே உள்ளே நுழைய அனுமதிக்கப்பட்டார்கள். இருப்பினும் எதிர்க்கட்சி ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீசாரின் வீதி தடைகளை உடைத்து நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைய முயற்சிப்பது ஊடகங்களின் ஒளிப்பதிவில் காண கிடைத்தது. இதற்கிடையில் போலீஸ் நீர்த்தாரை வாகனங்கள், போலீசார், கலக தடுப்பு போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளும் உஷார் நிலையில் வைக்கப்பட்டார்கள். எதிர்க்கட்சியினர் முன்னெடுத்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பின் பல வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து லேக் ஹவுஸ் சுற்றுவட்டம் மற்றும் கொம்பனி தெரு வரையிலான பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் எதிர்க்கட்சியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் பெருந்திரளானோர் கூடியதாக செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டம் காரணமாக கொழும்பு பல்கலைக்கழகத்துக்கு அருகிலுள்ள வீதியை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிடுவதற்காக தாம் வைத்தியசாலைக்கு சென்றதாக வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அவ்வாறு தாம் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தால் அதை நிரூபிக்குமாறு பதுளையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தவறான செய்திகளை வெளியிடுபவர்கள் மீது நாம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்குமென நினைக்கின்றேன். நான் சென்றிருந்தால் அந்தச் செய்தியை ஆதரிக்க சில ஆதாரங்கள் இருக்க வேண்டும். ஆதாரங்களை வழங்குங்கள். அவ்வாறின்றி நீங்கள் அப்படி அனைத்துக்கும் மேலிருந்து செய்திகளை உருவாக்க முடியாது. நான் சென்றிருந்தால் அந்த தகவல் எங்கிருந்து வந்தது? நீங்கள் என்னை பார்த்தீர்களா? ஏனென்றால் பிரதமராக நான் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியாது. நான் இரகசியமாக எங்கும் செல்லவும் முடியாது. எனவே சென்றதை நிரூபிக்கவும். அவ்வாறு நான் கூறுவது பொய்யென நிரூபித்தால் எல்லா பிரச்சினைகளும் தீர்ந்துவிடும்.
எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துணா ரவிகரன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் இந்த போராட்டத்தில் மக்கள் கலந்து கொண்டு வலு சேர்க்க வேண்டும் என்பதையும் தானும் தவறாமல் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதாகவும் தெரிவித்தார்.
நிச்சயமாக அந்த மக்கள், அந்த உறவுகள் தங்களுடைய உறவுகளை இலங்கை இராணுவத்திடம் ஒப்படைத்து விட்டு அந்த உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ பல வருடமாகன்றது எல்லோருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்பு இன்று வரை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தினத்திலேயும் மற்றும்படி இதோடு சார்ந்த தினங்களிலேயும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறும் இந்த போராட்டங்கள், இந்த கவன ஈர்ப்பு நடவடிக்கைகளுக்கு நான் சென்று வருவது வழக்கம் ஒவ்வொரு தடவை. அந்த வகையிலே இந்த தடவை சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் அன்று, அதாவது சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் அன்று யாழ்ப்பாணத்தில் மட்டக்களப்பிலுமாக, வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலுமாக இந்த அனுஷ்டிப்பை செய்கின்றார்கள். தங்களுக்கு நீதி வேண்டும் என்று கோரியே செய்கின்றார்கள். அந்த உறவுகளுக்கு பலம் சேர்க்க வேண்டும். நானும் நிச்சயமாக வருவேன்.
அதேவேளை தமிழ் மக்கள் சர்வதேச நீதியை தான் கோருகின்றார்கள், ஒருபோதும் உள்ளூர் பொறிமுறையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை வலியுறுத்தி முப்பதாம் தேதி சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெறவுள்ள மாபெரும் போராட்டத்திற்கு அனைவரும் ஆதரவு வழங்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் தலைவர் சுப்பிரமணியம் பரமானந்தம் கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச நீதியை கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வடக்கில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் இருந்து செம்மணி வரையும், கிழக்கில் பழைய கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டம் தொடர்பாக இன்று முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி குறித்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினரதும் ஆதரவையும் வேண்டி நிற்பதாக தெரிவித்தனர். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரண்டாம் நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது ஏற்கனவே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவை தற்போது சுத்தம் செய்யப்பட்டுள்ளன. அவற்றினை அகழ்ந்து எடுக்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் சிறுவர்களுடையது என்று சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஆடைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முப்பத்து நான்காவது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை கட்டம் கட்டமாக நாற்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்று ஐம்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் அவை முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இன்றைய தினம் புதிதாக பதினாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் புதைகுழியின் விரிவாக்கத்து வேலைகளோடு சேர்த்து அகழ்வு பணி ஆரம்பகட்ட வேலைகளோடு கிட்டத்தட்ட பதினாறு புதிய மனித எண்பு தொகுதிகள் இன்றைய நாளில் சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த பதினாறு புதிய மனித எண்பு தொகுதிகளும் இன்றைய நாளில் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்பதுடன் இது தொடர்பான அகழ்வு பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதுடன் அதனை வெளியில் எடுத்து நீதிமன்ற கட்டுக்காவல் வைப்பதற்கான பணிகள் தொடர்ந்து நாளையும் நடைபெறும்.
இன்றைய தினம் சிறுவர்களுடைய என சந்தேகிக்கப்படும் எண்பத்தோரு ஏதாவது அடையாளம் காணப்பட்டது.
சில எண்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது சிறுவர்களது மாதிரி. ஆனால் அது தொடர்பான முடிவை வந்து நாளைக்கு முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டதன் பின்னர் தான் அது தொடர்பான விடயம் வந்து கவனத்தில் கொள்ளப்படலாம்.
ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.